சற்றுமுன் CSK ரசிகர்களுக்கு பயங்கர அதிர்ச்சி செய்தி. தீவிர சிகிச்சையில் தல தோனி. அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக சமீபத்தில் நியமிக்கப்பட்டிருக்கும் தோனிக்கு மீண்டும் முழங்காலில் காயம் ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அபாரமாக விளையாடி வெற்றி பெற்றது. இந்த ஆண்டு இதுவே CSK அணியின் இரண்டாவது வெற்றியாகும். இதற்கு முன்பு ஐந்து லீக் போட்டிகளில் தொடர்ந்து தோல்வியடைந்திருந்த CSK அணிக்கு இந்த வெற்றி கொஞ்சம் ஆறுதல் அளித்தது. ஒரு பக்கம் இந்த வெற்றி மகிழ்ச்சி அளித்த நிலையில், மறுபக்கம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் தோனிக்கு மீண்டும் முழங்காலில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டும் கூட ஐபிஎல் தொடரில் தோனியால் நீண்ட நேரம் பேட்டிங் செய்ய முடியவில்லை. இவர் ஒவ்வொரு முறை பேட்டிங் செய்து முடித்த பிறகும் காலில் ஐஸ் பேக்கை வைத்துக்கொண்டு நடக்க முடியாமல் சிரமத்தை அனுபவித்து வந்தார். இந்த ஆண்டோ முதல் ஆறு போட்டிகளில் அதுபோன்ற நிலை எதுவுமே இல்லை. தோனி நன்றாகவே நடந்தார், பேட்டிங் செய்தார், விக்கெட் கீப்பிங்கும் செய்தார். ஆனால் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டிக்கு பிறகு இவர் நடக்க முடியாமல் சிரமத்தை எதிர்கொண்டார். இந்த போட்டியின் முடிவில் இவர் ஓய்வறைக்கு செல்லும் போதும் அதன் பிறகு ஆட்டநாயகன் விருதை வாங்க நடந்து வரும்போதும் கூட இவரால் சரியாக நடக்க முடியவில்லை. ஒரு காலை தாங்கி தாங்கியபடியே நடந்து வந்தார். அதன் பிறகு ஹோட்டல் அறைக்கு செல்லும் போதும் இவர் அதே போல நடந்து சென்றார். இதையடுத்து இவருக்கு மீண்டும் முழங்காலில் பிரச்சனை பெரிதாகிவிட்டதாக ரசிகர்கள் கவலையடைந்துள்ளனர். இனிவரும் போட்டிகளில் தோனியால் முழு உடல் தகுதியோடு விளையாட முடியுமா, இவரால் அதிவேகத்தில் ரன்கள் ஓட முடியுமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. இதுகுறித்து CSK வட்டாரத்திலிருந்து எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. அதுவும் இப்போதுதான் CSK அணி இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் இரண்டாவது வெற்றியை பெற்றிருக்கிறது. இனி அனைத்து போட்டிகளிலும் வென்றால்தான் பிளே ஆஃப் பற்றி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் நினைத்து பார்க்க முடியும். இந்த இக்கட்டான நிலையில் கேப்டன் தோனி மீண்டும் காயமடைந்திருப்பது CSK அணிக்கு சிக்கலை அதிகரித்துள்ளது. தோனியால் இனி தொடர்ந்து விளையாட முடியுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. முன்னதாக கேப்டனாக இருந்த ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு முழங்கையில் காயம் ஏற்பட்டு அணியிலிருந்து நீக்கப்பட்டார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திலேயே தோனி தனது கேப்டன் பதவியை ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு அளித்துவிட்டார். அப்போது முதல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட் தான் செயல்பட்டு வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் ஐபிஎல் தொடரின் முதல் ஐந்து போட்டிகள் வரை ருத்ராஜே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக இருந்தார். ஆனால் முழங்கையில் ஏற்பட்ட காயம் பெரிதானதை அடுத்து இவர் இந்த வருட தொடரிலிருந்து விலகினார். இவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து நீக்கவும் பட்டார். கேப்டன் பதவியிலிருந்தும் நீக்கப்பட்டார். அதாவது இந்த சீசனில் இவருக்கு பதிலாக தோனி மீண்டும் கேப்டனாக நியமிக்கப்பட்டார்.
ருத்ராஜ் நீக்கப்பட்ட நிலையில் ருத்ராஜுக்கு பதிலாக பதினேழு வயது மும்பை வீரரான ஆயுஷ் மாத்ரே என்ற வீரர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் மாற்று வீரராக சேர்க்கப்பட்டிருக்கிறார். மேலும் லக்னோ அணிக்கு எதிரான கடைசி போட்டியில் தோனி கடைசி நேரத்தில் பதினோரு பந்துகளில் இருபத்தாறு ரன்கள் சேர்த்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தார். இதையடுத்து CSK அணி மீண்டு விட்டது என்றும் இனி எல்லாமே நன்றாக இருக்கும் என ரசிகர்கள் நிம்மதியடைந்தனர். இந்த நிலையில்தான் தோனியின் முழங்கால் காயம் குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. இவர் வலியுடன் நடக்க முடியாமல் தாங்கி தாங்கி நடந்து செல்லும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கிறது. இதை பகிர்ந்து வரும் ரசிகர்கள் CSK அணி இனி என்ன செய்யும், தோனி விளையாடுவாரா மாட்டாரா என விவாதித்து வருகின்றனர். கடந்த ஆண்டு தோனி முழங்கால் வலியுடன் முழு ஐபிஎல் தொடரிலும் விளையாடினார். அதேபோல இந்த ஆண்டும் இவர் விளையாடுவார் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. ஆனால் இவரது முழங்கால் வலி எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பொறுத்துதான் தோனி விளையாடுவாரா மாட்டாரா என்பது தெரிய வரும். மேலும் தற்போது வந்த புதிய அப்டேட்டின்படி தோனிக்கு காயம் ஏற்பட்டிருப்பது உண்மைதான் என்றும் அந்த காயத்தால் தோனி அவதிப்பட்டு கொண்டிருப்பதாகவும், ஆகையால் தோனிக்கு சிறிய அளவிலான சிகிச்சை ஒன்று செய்தால் ஒரு வார காலத்திலேயே விளையாடும் அளவுக்கு மீண்டு விடுவார் என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் தல தோனிக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கவும் முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் கடந்த போட்டியில்தான் CSK அணி மீண்டு வந்து CSK ரசிகர்களை கொண்டாட்டத்தில் ஆழ்த்தியது. அதற்குள் CSK அணிக்கு பெரும் இடியாக இந்த செய்தி வெளியாகி ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.